அதிபர் ட்ரம்ப், அவர் அதிபர்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் அவர் செய்துகிட்டு இருக்கக்கூடிய நடவடிக்கைகளும். இன்னைக்கு உலகம் முழுவதும் அவர் ஒரு சர்வாதிகாரி. அவர் உள்ளூர்லேயே, அதாவது அமெரிக்காவிலேயே அவருக்கு மேல இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும்னு சொல்லி பல செனட்டர்ஸ் வந்து வற்புறுத்திட்டு இருக்கிறாங்க. அவருடைய நடவடிக்கைகள் வந்து ரொம்ப எராட்டிக்கா, இப்போ என்ன பேசுவாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆலோசகர்கள் இருக்கிறாங்க, அதிபர் அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு கொள்கை முடிவின் அடிப்படையில நம்ம பேசணும். இது அப்படி இல்லை. நான் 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 ஒரு சர்வாதிகாரித்தனத்தோட பேசக்கூடிய விதம். அது குறிப்பா இந்தியா என்னை மகிழ்ச்சி அடைய செய்வது முக்கியம். இது என்ன எவ்வளவு கேவலமா இருக்கு. அவரை நம்ம ஹாப்பியா வச்சிருந்தாதான் வந்து நீங்க இந்த நாடு நடக்கும் அப்படின்னு சொன்னா இது மிக அசிங்கமாக இருக்கு. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பிரதமருக்கு இன்னும் முதுகெலும்பு வளைஞ்சு போய் தான் இருக்கு. அவர் வந்து நண்பர் நண்பர்னு சொல்லிட்டு இருக்காரே தவிர இந்தியா இன்னைக்கு வரைக்கும் ஒரு உறுதியான நடவடிக்கையை எடுக்கல. இன்னைக்கு ட்ரம்ப் வந்து உலக அளவுல ஒரு மரியாதைக்கு உட்பட்ட தலைவராக இல்லை. குறிப்பாக இப்போ அந்த வெனிசுவேலாவில தாக்குதல் நடத்தி நள்ளிரவில் இரவு 2 மணிக்கு போய் 150 விமானங்களோடு போய் படையெடுத்து அங்க இருக்கக்கூடிய அதிபரையும் அவருடைய மனைவியும் கடத்தி சென்றிருக்கிறார்கள். இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா உள்ளாலேயே ஒவ்வொரு மாநிலங்களிலும் பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கு. அமெரிக்காவினுடைய நியூயார்க்கினுடைய மேயராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஜொரான் மம்தானி வந்து இது தவறு, ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரமான ஒரு உறவை நாம் இந்த மாதிரி முடிச்சு கொள்றது சரியில்லை, அடுத்த நாட்டினுடைய ஜனநாயகத்தில் தலையிடுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை என்பதை அழகா சுட்டி காட்டியிருக்கிறார். சீனாவினுடைய அதிபர் கூப்பிட்டு சொல்லிட்டார், உடனடியாக அவரை திருப்பி அனுப்புங்க, இல்லைன்னா நாங்கள் களத்துல இறங்க வேண்டியது. அதே மாதிரி ரஷ்யா என்ன சொல்லியிருக்குதுன்னு சொன்னா, நீங்க இதை உடனடியாக நிறுத்தலைன்னு சொன்னா நாங்களும் போருக்கு தயார், நாங்க பொருளாதார ரீதியாகவும் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம், ராணுவ ரீதியாகவும் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். மூன்றாம் உலக போருக்கு உலகத்தை தயாரித்து கொண்டிருக்கிறார் இந்த முட்டாள் ட்ரம்ப்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஆண்டு ஒரு இடியை தான் இறக்கினார் இந்தியர்களுக்கு. குறிப்பாக அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் வந்து அன்எக்ஸ்பெக்டடா இருக்கு.
பரஸ்பர வரி என்ற ஒரு வரியை விதித்து 50% வரியை வந்து விதித்திருந்தார். ரஷ்யாவுடன் நீங்க வர்த்தகத்தை வச்சிருக்கீங்க அப்படிங்கிற அடிப்படையில. இப்பொழுது அவர் இன்றைய காலையில மீண்டும் அவர் வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பிரதமர் மோடி எனது மிகுந்த நண்பர், ஆனால் என்னை அவர் சந்தோஷத்துடன் வைத்துக் கொள்வது என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ரஷ்யாவுடன் ஒருபோதும் இந்தியா வர்த்தகம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி அவர்கள் தொடர்ந்தால் வரி வந்து உயர்த்தப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஏற்கனவே சீனாவில் பார்த்தோம் 110, 120, 130 வரைக்கும் அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்லாம் வந்து போச்சு. இப்போ அங்க உள்ள இந்தியர்களுக்கும் இந்தியாவுக்கும் என்னென்னவெல்லாம் வந்து இது ஒரு அச்சுறுத்தலா இருக்க போகுது சார்?
அதாவது அதிபர் ட்ரம்ப், அவர் அதிபர்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் அவர் செய்துகிட்டு இருக்கக்கூடிய நடவடிக்கைகளும். இன்னைக்கு உலகம் முழுவதும் அவர் ஒரு சர்வாதிகாரி. அவர் உள்ளூர்லேயே, அதாவது அமெரிக்காவிலேயே அவருக்கு மேல இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும்னு சொல்லி பல செனட்டர்ஸ் வந்து வற்புறுத்திட்டு இருக்கிறாங்க. அவருடைய நடவடிக்கைகள் வந்து ரொம்ப எராட்டிக்கா, அவர் எப்போ என்ன பேசுவாருன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு நாட்டினுடைய அதிபர் போது அவருக்குன்னு ஆலோசகர்கள் இருக்கிறாங்க, அதிபர் அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு கொள்கை முடிவின் அடிப்படையில நம்ம பேசணும். இது அப்படி இல்லை, நான் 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 ஒரு சர்வாதிகாரித்தனத்தோட பேசக்கூடிய விதம். அது குறிப்பா இந்தியா என்னை மகிழ்ச்சி அடைய செய்வது முக்கியம். இது என்ன எவ்வளவு கேவலமா இருக்கு. அவரை நம்ம ஹாப்பியா வச்சிருந்தாதான் வந்து நீங்க இந்த நாடு நடக்கும் அப்படின்னு சொன்னா இது மிக அசிங்கமாக இருக்கு. அதுல என்ன வருத்தத்தோட பார்க்க வேண்டியது இருக்குதுன்னு சொன்னா, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பிரதமருக்கு இன்னும் முதுகெலும்பு வளைஞ்சு போய் தான் இருக்கு. அவர் வந்து நண்பர் நண்பர்னு சொல்லிட்டு இருக்காரே தவிர இந்தியா இன்னைக்கு வரைக்கும் ஒரு உறுதியான நடவடிக்கையை எடுக்கல. நீங்க அழகான ஒரு உதாரணத்தை சொன்னீங்க, சீனா. இங்க நமக்கு 50 தான் போட்டாங்க, அங்க 100, 110, 120 எல்லாம் அவர் ஏலம் போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தார். அந்த ஏலத்தை பற்றி சீனா கவலைப்படவில்லை. மாறாக சீனா தனக்கு தேவையான சந்தையை மற்ற நாடுகள்ல ஒப்பந்தம் போட்டு மற்ற நாடுகளோடு உறவை வளர்த்து கொண்டு அவங்க வியாபாரம் பாதித்துக் கொள்ளாமல் பார்த்து கொண்டார்கள். நாம தூங்கிட்டு இருந்தோம். கடைசியா அந்த வரி விதிப்பு வந்து அமுலாகிறது வரைக்கும் நாம எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக ஏற்றுமதியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எல்லா தொழில்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லெதரா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய ரொம்ப ஃபேமஸ் டெக்ஸ்டைலா இருக்கட்டும், எலக்ட்ரானிக் குட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஒரு தேக்க நிலை என்பது வந்திருக்கிறது. அந்த தொழிலில் இருக்கவங்கள்ட்ட நம்ம பேசி பார்த்தோம்னா தான் தெரியும், ஒரு பெரிய பாதிப்பை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இந்தியா போதுமான. ரெண்டாவது, ரஷ்யாவை பொறுத்தவரையில ரஷ்யாவோட இருக்கக்கூடிய நம்ம உறவு என்பது இப்போ உள்ள உறவல்ல. சுதந்திரத்துக்கு பின்னால் தொடர்ச்சியாக ரஷ்யா நமக்கு வந்து அந்த ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் மாறினா கூட கொள்கைகள்ல வந்து பெரிய மாற்றங்கள் இல்லாமல் நமக்கு வந்து எப்பவுமே ஆதரவாக இருந்திருக்கிறார். குறிப்பா ஒண்ணு சொல்லுவாங்க, இந்தியாவுக்கு எஃகு தொழிற்சாலைகள் தேவைன்னு சொல்லும் போது பண்டிட் ஜவஹர்லால் நேரு அமெரிக்காவுக்கு போய் கேட்கிறாரு. அவங்க வந்து what are you going to do with steel, are you going to eat இட்னு கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக நாங்க என்ன தொழில்நுட்பம் எது வேணுமோ எங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிடுங்க, உங்களுக்கு தேவை இருக்கிறது, அங்க எல்லா மக்கள் பட்டினியில இருக்கிறாங்க, அவங்களுக்கு உணவு தான் தேவை, அதனால நாங்க கோதுமை தாரோம், நாங்க மக்காச்சோளம் தாரோம், அதை வாங்கிக்கிடுங்க, அதுல கொஞ்சம் இலவசமாவே தர்றோம், அதுக்கு பதிலாக நீங்க வந்து அங்க தொழிற்சாலை தொடங்குன்றதெல்லாம் வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னாங்க. அவர் பேசாம வந்துட்டார். வந்துட்டு ரஷ்யாவுக்கு போனார். ரஷ்யா தான் நமக்கு வந்து முதல் முதலாக ஒரு தொழிற்சாலை, எஃகு தொழிற்சாலைக்கான தொழில்நுட்பம், நிதி உதவி, அங்கிருந்து அவங்களுடைய என்ஜினியர் எல்லாரையும் அனுப்பி இங்க வந்து முழு ஆதரவு கொடுத்தாங்க. அது ஆரம்பம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வர்த்தகத்தில் இப்ப இருக்கக்கூடிய ஒரு பெரிய முன்னேற்றம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு ரஷ்யாவில இருந்து நீங்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கு ரூபாய் கொடுத்தா போதும், டாலர் கொடுக்க வேண்டியதில்லை, இல்ல அவங்களுடைய ரூபிள்ல வாங்க வேண்டியதில்லை. அது எவ்வளவு பெரிய வசதியாக இருக்கிறது. அதே மாதிரி ரஷ்யா நமக்கு தேவையான பொருட்களை ஆயுதங்கள் உட்பட, தொழில்நுட்பங்கள் உட்பட, அதே மாதிரி எண்ணெய் பொருட்கள் இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்கள விட்டுட்டு நீங்க என்கிட்ட வந்து அடிமையா இருக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? ட்ரம்புக்கு அவருடைய நாட்டை பாதுகாத்துக் கொள்ளணும், அவருக்கு செல்வாக்கை அதிகரிக்கணும்னு நோக்கம் இருக்கு. ஆனா நமக்கு என்ன இருக்கு? நாம அதானியை பாதுகாப்புல தானே ரொம்ப முக்கியமாக இருக்கும். இன்னைக்கு ட்ரம்ப் வந்து உலக அளவுல ஒரு மரியாதைக்கு உட்பட்ட தலைவராக இல்லை. குறிப்பாக இப்போ அந்த வெனிசுவேலாவில தாக்குதல் நடத்தி நள்ளிரவில் இரவு 2 மணிக்கு போய் 150 விமானங்களோடு போய் படையெடுத்து அங்க இருக்கக்கூடிய அதிபரையும் அவருடைய மனைவியும் கடத்தி சென்றிருக்கிறார்கள். இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா உள்ளாலேயே ஒவ்வொரு மாநிலங்களிலும் பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கு.
அமெரிக்காவினுடைய நியூயார்க்கினுடைய மேயராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஜொரான் மம்தானி வந்து இது தவறு, ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரமான ஒரு உறவை நாம் இந்த மாதிரி முடிச்சு கொள்றது சரியில்லை, அடுத்த நாட்டினுடைய ஜனநாயகத்தில் தலையிடுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை என்பதை அழகா சுட்டி காட்டியிருக்கிறார். பிரேசில் அதிபர் உடனடியாக கண்டித்தார். இத்தாலியினுடைய அதிபர், கம்போடியாவினுடைய அதிபர், பிரான்ஸ்ல பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்டா என்னன்னு சொன்னா சீனாவினுடைய அதிபர் கூப்பிட்டு சொல்லிட்டார், உடனடியாக அவரை திருப்பி அனுப்புங்க, இல்லைன்னா நாங்கள் களத்துல இறங்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி ரஷ்யா என்ன சொல்லியிருக்குதுன்னு சொன்னா, நீங்க இதை உடனடியாக நிறுத்தலைன்னு சொன்னா நாங்களும் போருக்கு தயார், நாங்க பொருளாதார ரீதியாகவும் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம், ராணுவ ரீதியாகவும் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எங்க கொண்டு விடும்?
உலக போருக்கு கொண்டு கூட விடலாம்.
மூன்றாம் உலக போர். கரெக்டா சொன்னீங்க. ஒரு மூன்றாம் உலக போருக்கு உலகத்தை தயாரித்து கொண்டிருக்கிறார் இந்த முட்டாள் ட்ரம்ப். அவருக்கு மேல அந்த நாட்டுக்குள்ளால ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். சமீபத்துல அந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ்ன்னு சொல்லி தவறாக பெண்களுடன் நடவடிக்கைகள் உறவுகள் வச்சிருந்ததை பற்றி உள்ள ஒரு அரசியல் தலைவர்களை பற்றி ஃபைல் வந்திருக்கு. அந்த ஃபைல்ல இவருடைய பேர் இருக்குன்னு சொல்றாங்க. உள்நாட்டுக்குள்ள அவருக்கு வந்து, நான் அவரை பற்றி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் நாம பயன்படுத்தல, அங்க உள்நாட்டிலே இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள், அரசியல் தலைவர்கள் பேசுறாங்க, நீங்க இந்த நாட்டை ஆபத்துல கொண்டு போய் விட போறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நாம இந்த சூழ்நிலையில இந்தியா என்ன செய்யணும்னு சொன்னா, நாம யாரோட நட்புறவை வலுப்படுத்தி கொள்வது நமக்கு நல்லதா இருக்கும்னு பார்க்கணும். சீனாவுக்கு கடைசியில ஒரு கொஞ்சம் உறவுல முன்னேற்றம் வந்தது, அதுக்கு பிறகு அது அப்படியே நின்று போச்சு. ரஷ்யாவோட மட்டும் ஓரளவுக்கு உறவு வைத்திருந்தாலும் அமெரிக்கா சொன்னதற்காக ரஷ்யாவிலிருந்து வாங்கக்கூடிய எல்லா இறக்குமதிகளையும் குறைத்து கொண்டே இருக்கிறோம். இப்ப 2 நாளைக்கு முன்னால கூட எல்லா ஆயில் கம்பெனிஸுக்கும் புள்ளி விவரம் கொடுங்கள்னு சொல்லியிருக்காங்க. நீங்க முன்னால எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்க, இப்ப எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்க, எங்களுக்கு எல்லா புள்ளி விவரம் கொடுங்க. ஏன் அப்போ அப்படி ஒரு ட்ரம்பை பற்றி எதுக்கு பயப்படணும்? இதுக்கு முன்னால இருந்த எந்த அதிபர்களும் அந்த மாதிரி பயப்படலையே. நம்ம அணிசேரா நாடுகளுக்கு தலைவனாக இருந்த நாடு வந்து இந்தியா. அது நேருவாக இருக்கட்டும், இந்திரா காந்தியா இருக்கட்டும், ஈவன் மன்மோகன் சிங் உட்பட நாடுகள் யாரும் அச்சுறுத்துவதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கவில்லை. இன்னைக்கு நாம வந்து அதே மாதிரி வாஜ்பாயின்னு சொல்லலாம். இன்றைக்கு அவங்க இவ்வளவு மிரட்டினாலும் இவங்க பேசுறது பதில் சொல்றது இல்லை. அவர் போற பாகிஸ்தானுக்கு எதிரான போற நான் தான் நடத்தினேன்னு சொல்லி ட்ரம்ப் உச்ச தோணியில எத்தனை தடவை பேசிட்டார்.
ஒரு 150 தடவ பேசியிருப்பாரு சார்.
ஆமா, இப்போ நீங்க ஏன் அதை வந்து ட்ரம்ப் இந்த மாதிரி பேசுறதை கண்டிக்கிறோம், இந்த மாதிரி சொல்றதுல உண்மை இல்லைன்னு தைரியம் இருந்தா சொல்லட்டுமே, அது உண்மைன்னா.
ம்.
இப்ப சீனா சொல்லுது, நாங்களும் வந்து இதுல தலையிட்டு இருந்தோம் இந்த போற முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லுது. இப்ப என்ன நடக்குது? வெளியுறவு கொள்கை என்ன மாதிரி நடந்துட்டு இருக்குது? பொருளாதார தடைகளை சமாளிப்பதற்கு நம்ம என்ன ஏற்பாடுகள் செய்திருக்கோம்? இப்ப கொஞ்சம் ஏற்றுமதியாளர்களுக்கு சில சலுகைகளை அறிவித்திருக்கிறார்கள், அது போதாது. நீங்க மாற்று சந்தையை உருவாக்கணும். ஏன் மற்றவங்க இந்தியாவினை தேடி வர்றாங்க? இந்தியா ஒரு பெரிய சந்தை, 150 கோடி மக்கள் இருக்காங்க. அதுல 10% பேருக்கு நல்ல வாங்கும் சக்தி இருந்தா கூட அவங்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கு ஒரு பெரிய ஸ்கேல் வந்துருது இல்லையா? அதனால தானே அவங்க எல்லா பொருளையும் விற்கிறதுக்கு இங்க வரணும்ன்றாங்க.
ம்.
அமெரிக்கா என்ன சொல்லுது? உங்க சந்தையை எல்லாத்தையுமே திறந்து விடுங்க, நாங்க என்ன வேணாலும் கொண்டு வந்து விற்கணும், நாங்க என்ன வேணாலும் என்ன வேணும்னு வாங்குறதுன்றதை நாங்க முடிவு பண்ணுவோம். ஆனா நீங்க எல்லா பொருட்களுக்கும் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. அது அமெரிக்கா.
சார், இப்ப எனக்கு வரக்கூடிய கேள்விகள், ராஜாங்க ரீதியில நம்மளுடைய பிரதமர் மற்றும் வெளியுறவு துறை என்ன வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருடங்காலம் ஆகப் போகிறது இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப வந்து சுமத்தி. ராஜாங்க ரீதியில நம்ம என்ன எடுத்திருக்கோம்? இப்ப மீண்டும் அகைன் ஒரு பிக் த்ரெட் விடுறாரு. இப்போ ஒரு 100% ரெசிப்ரோக்கல் டாரிஃப் இல்ல 110, 120 அவரு மனசுல நினைக்கிறது எல்லாம் வந்து அவர் சட்டமாக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி வந்துச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய ஏற்றுமதியாளர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்? தங்கம், அதே போல ஷேர் மார்க்கெட் இதுல ஏதேனும் வந்து மாற்றங்கள் ஏற்படுமா? அதே போல அங்க இருக்கக்கூடிய H1B visa holders அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான இம்பாக்ட்ஸ் ஏற்படும்? ஏற்கனவே $1,00,000 அந்த விலையை உயர்த்தியதனால் பலருக்கும் அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டது. இப்பொழுது இப்படி ஒரு த்ரெட்டன் விடுறாரு. அந்த த்ரெட்டன் ஒருவேளை நடைமுறைக்கு வந்து விட்டது என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும்?
அதாவது முதல்ல நம்ம ஒரு வருஷமா பெருசா எதுவும் செய்யல. அப்பப்ப அமைச்சர்கள் சில தகவல்களை சொல்றாங்க, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, இந்தியாவிலிருந்து ஒரு குழு அமெரிக்கா சென்றது, அமெரிக்காவிலிருந்து குழு இந்தியாவுக்கு வந்தது, என்ன பேசுனீங்க, என்ன முடிவெடுத்திருக்கிறீங்க, இதுவரை வெளியே சொல்லலையே.
ம். ம்.
இதுவரைக்கும் அந்த தடைகள் தொடர்ந்து கொண்டு தானே இருக்குது. இங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு சின்ன சலுகைகள் மட்டும் நீங்க கொடுத்தா அதனால மட்டும் என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்? அவங்கவுங்க உற்பத்தி செய்து வச்சுக்கிட்டு பொருளை வந்து விற்க முடியாம இருக்காங்க.
அப்ப அடுத்த உற்பத்தி என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. மாற்று சந்தை என்ன? அரசாங்கம் வாங்க முடியுமா? வாங்கி பட்டுவாடா செய்யக்கூடாதா? இப்ப துணியை பொறுத்தவரையில ரொம்ப சிம்பிளான ஒரு சொல்யூஷன் சொல்றேன். துணி ஏற்றுமதி பண்றதுக்கு பதிலாக அதை வந்து ரேஷன் கடையில எதுக்கு நம்ம வந்து ரேஷன் அரிசி கொடுக்குறோம், கோதுமை கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம்? மக்களுக்கு ஒரு நியாயமான விலையில கிடைக்கணுன்றதுக்காகத்தானே. அதே மாதிரி அந்த துணியை இந்த வாங்கி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு விற்பனை செய்யலாமே, இலவசமா கொடுக்க சொல்லல, விற்பனை செய்யலாமே. பல நேரங்கள்ல இந்த மாதிரி ஆபத்துக்கள் வந்தபோது உள்நாட்டுக்குள்ள பல்வேறு பொருளாதார ரீதியான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்போதான் அந்த தற்காலிகமாக அந்த ஆட்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்புறம் நார்மலைஸ் ஆகும்போது திருப்பி மீண்டும் ஏற்றுமதியை செய்யலாம். இதுக்கிடையில மற்ற நாடுகளோடு நம்ம உடன்பாடு வைத்துக் கொள்ளலாம், பேசலாம். 1-2 நாடுகளோட உடன்பாடு வைத்துக் கொண்டோம்னு சொல்றாங்க, ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம்னு சொல்றாங்க. அதுல எல்லா ஒப்பந்தத்திலையுமே பாத்தீங்கன்னா அது இந்தியாவை விட அவங்களுக்கு தான் கூடுதல் பலனாக இருக்கிறத பார்க்கிறோம். அது நியூசிலாந்தோட இருக்கட்டும் அல்லது கனடாவோட இருக்கட்டும், அவங்க அவங்க பொருட்களை கூடுதல் இங்க கொண்டு வர்றதுக்கு தான் பாக்குறாங்களே தவிர நமக்கு பெரிய அளவுக்கு ஏற்றுமதியில் முன்னேற்றம் இல்லை. இன்னொரு பக்கத்துல இந்தியாவுல போட்டுக்கிட்டு இருந்த மூலதனம் மாதந்தோறும் கூடுதலாக வெளியே போயிட்டே இருக்குது. பெரிய சவாலை சந்திக்க போகிறோம். இன்னைக்கு ஈரான்ல ஏன் இவ்வளவு பெரிய போராட்டம்? ஈரானுடைய பண மதிப்பு குறைந்து போயிடுச்சு. நம்ம பண மதிப்பும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. டாலரோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க,
91 ரூபாய்.
91 ரூபாய் ஆயிடுச்சு. அது முன்னால ஒரு 56 ரூபாயில இருந்தது ஒரு காலகட்டத்துல. அப்பவே இவர் வந்து கண்டிச்சு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்தார் மோடி, அவர் முதல்வராக இருக்கும்போது. இன்னைக்கு இவ்வளவு வந்தாச்சு. மக்களுடைய வாங்கும் சக்தி என்பது குறைந்து கொண்டிருக்கிறது. கடைகளில் உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனை செய்ய முடியல போதுமான அளவுக்கு. கிறிஸ்துமஸ் நேரத்துல, தீபாவளி நேரத்துல வியாபாரிகளோட பேசுனீங்கன்னா முன்னாலே மாதிரி விற்பனை இல்லை அப்படின்றத சொல்றாங்க. அப்போ நாம் இந்த நேரத்துல என்ன யுக்தியை கையாள வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக இந்த வெனிசுவேலாவில அதிபரை கடத்தியதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வலுவான குரலை எழுப்பியிருக்கின்றன. அரசுகள், மக்கள் போராட்டம் நடத்துறது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கத்துல அரசுகள், அந்த நாட்டினுடைய அதிபர்கள், பிரதமர்கள் வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அப்ப இந்த நேரத்துல தானே நீங்க அவங்களோட ஒரு அலையன்ஸ் வச்சுக்கணும்.
ம்.
அவங்களோட ஒரு அலையன்ஸ் வச்சுட்டு ட்ரம்ப் எங்களையும் இந்த மாதிரி மிரட்டுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த இஷ்யூல நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலையே. என்ன சொல்றோம் சொல்லியிருக்காங்க? அவங்களுடைய பாதுகாப்பு பார்த்துக்கிடணும், அவங்க வந்து அந்த நாட்டுக்குள்ள உள்ள விஷயத்தை பேசி முடிக்கணும். என்ன பேசி முடிக்கிறது? நீங்க ஒரு அதிபரை கடத்தி கொண்டு வச்சுட்டு என்ன பேச்சுவார்த்தை நடத்த முடியும்? மற்றவங்கள மாதிரி ஏன் வந்து வலுவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியல? இது தவறு. நாளை எந்த ஒரு நாடாவது இந்தியாவுக்கு மேல ஒரு தாக்குதல் நடத்தினால் மற்ற நாடுகள் பார்த்துட்டு இருப்பாங்களா?
ம்.
கண்டிப்பாங்கல்ல. அதே மாதிரி நாம கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல, அதை செய்யல. என்ன பொறுத்தவரையில இந்த காலகட்டத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய நல்ல நாடுகளோட ஒரு உறவை வலுவாக்கி கொள்வது, குறிப்பாக எந்த நாடுகள் நமக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ, சீனா நம்மள மாதிரி ஒரு பெரிய சந்தை இருக்கிறது சீனா, சீனாவோட ஒரு நல்ல ஒரு ஒப்பந்தத்தை வைத்துக் கொள்ளலாம், பொருளாதார உறவை வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
இன்னைக்கு சீனாவில இருந்து நிறைய நம்ம இறக்குமதி பண்ணிட்டே தான் இருக்கும். நீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த கிறிஸ்துமஸ் டைம்ல தீபாவளியில பட்டாசு உட்பட எல்லாம் வெளியில இருந்து இருந்ததுதான் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸ்டார் கூட வெளியில சைனாவில இருந்து வருது.
ம்.
அப்படி இருக்கும்போது நாம எதுல நல்ல உறவு வைத்துக் கொண்டு ஒரு நல்ல ஏற்றுமதி நம்மகிட்ட இருந்தும் போகணும். அதே மாதிரி அங்கிருந்து தேவை வேண்டியான விஷயங்களை தொழில்நுட்பங்களை நம்ம வாங்கிக்கிறது. அப்போ காலப்போக்குல அது நம்ம நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இராணுவ ரீதியாக பார்த்தாலும் நாம அண்டை நாடுகளோட நல்ல உறவு வைத்துக் கொண்டு இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய தொழில்நுட்பம் ரஷ்யா தர்ற மாதிரி தொழில்நுட்பத்தை அமெரிக்கா தருவதற்கு தயாராக இல்லை. அவங்க எல்லாத்துக்கும் கண்டிஷன் போடுறாங்க. இன்னைக்கு ரஷ்யா அமெரிக்காவினுடைய யுத்த தளவாடங்கள் எல்லாத்தையும் எதிர்க்கிறதுக்கு சீனாவில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் பாகிஸ்தான் நமக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தாக்குதல் நடத்திய போது அது ஒரு அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியது. அதே மாதிரி அந்த எதை பயன்படுத்தினால் நல்லா இருக்கும்ன்றத ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும். நாட்டிற்காக உடனடியாக குரல் கொடுக்க வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி பாதிக்கும் போது மற்ற எல்லா தொழில்களுமே அதை ஒட்டி பாதிக்கும். அந்த ஆபத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். அந்த ஆபத்து நம்ம வாசல்ல வந்து நின்றுட்டு இருக்கு. நாம வேகமாக செயல்படுவதற்கு பதிலாக இன்னும் யோசித்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னார். அமெரிக்கா என்ன சொல்லுது? நாங்க பல தடவை சொல்லிட்டோம், அதானிக்கு கொடுக்க சொன்ன நோட்டீஸை இது வரைக்கும் டெலிவரி பண்ணல. ஏன் டெலிவரி பண்ணக்கூடாது? அதுக்கு ஏன் அவ்வளவு பயப்படணும்? அதானி வந்து பிரதமரோட குடியரசுத் தலைவரோட எல்லாரையும் விட அவர் பவர்ஃபுல் ஆயிட்டாரா? அப்படி கொண்டு போய் வச்சிருக்கிறீங்களே, அது இந்த நாட்டுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை உருவாக்குகிறது அப்படின்றத இந்தியாவில் ஆட்சியாளர்கள் கட்டாயமாக சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். சர்வதேச அரசியல் சம்பந்தமாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய அந்த த்ரெட்டனிங் சம்பந்தமாக ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.